பூதங்காடு சுப்பு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
உழவன் அணியில் விளையாடும் நம்பர் ஒன் சாலை மதியரசன் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் ரூபாய் ஐம்பது வழங்குபவர் நந்தகோபால் டிராக்டர் உரிமையாளர். மற்றும் ஒரு சிறப்பு பரிசு துரைசாமியும் ஐம்பது ரூபா தரதா சொல்லிக்கிறாரு. மொத்தம் நூறு ரூபா ஒரு பாயிண்ட்டுக்கு சாலைக்கு.
தலைவரே, டீ நமக்கு வரவே இல்லை பாரு. அங்கேயே ஊற்றி அங்கேயே குடிச்சுக்கிறாங்க. வேலை பார்க்கறது நம்ம. ஏய் ஓ விடிய விடிய தூக்கம் முழிச்சு வேலை பார்த்துருக்குற அவனுங்களே குடிச்சுக்கிறாங்க, நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஓகே, நன்றி.
நாகராஜ் SPORTS கிளப் மற்றும் நம்ம ஊரு சமூக அறக்கட்டளை இணைந்து நடத்தும் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கபடி தொடர் போட்டி இனிதே நடைபெற நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்கள் யாரேனும் வந்திருந்தால் தயவு செய்து விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திமுக பேரூர் அவைத்தலைவர் குப்புசாமி அண்ணன் அவர்களை வருக வருக என விழா மேடைக்கு வரவேற்கின்றோம். பூசாரி துரை அவர்களை வருக வருக என விழா மேடைக்கு வரவேற்கின்றோம். ரூ முப்பதாயிரம் முதல் பரிசு வழங்குபவர் ஓஎஸ்டி அவர்கள் நினைவாக உயர்திரு ஓஎஸ்என் செங்கோட்டு வேலப்பன் அவர்கள், அறங்காவல் குழு தலைவர் நடுத்தோட்டம். திருமதி அம்பிகா அம்பிகாபதி விஸ்வநாதன் அவர்கள், பேரூராட்சி தலைவர் வடுகப்பட்டி. அதற்கு நிகராக வெற்றி கோட்டை வெற்றி கோப்பை வழங்குபவர் இருபதாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை வழங்குபவர் பொன் அரசாலை அம்மன் வெற்றி கோப்பை ரூ இருபதாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை வழங்குபவர் கணபதி அண்ணன் அவர்கள், கொட்டார் தோட்டம். இரண்டாம் பரிசு இருபத்தி ஐயாயிரம் வழங்குபவர் திரு கே எஸ் ராஜ் கவுண்டர் அவர்கள், நிறுவனர் புதிய திராவிட கழகம், மற்றும் திரு ராஜேஷ் கவுண்டர் அவர்கள், மாவட்ட செயலாளர் ஈரோடு கிழக்கு புதிய திராவிட கழகம் ப ராஜேஷ் அவர்கள். அதற்கு நிகராக பதினைந்தாயிரம் மதிப்புள்ள கோப்பை வழங்குபவர் எம் பி சுரேஷ் அவர்கள், வேலவன் பைனான்ஸ், திருச்செங்கோடு. மூன்றாம் பரிசு ரூ இருபதாயிரம் வழங்குபவர் கபாலி என்கின்ற இளையராஜா அவர்கள், மாவட்ட பிரதிநிதி, அஇஅதிமுக நாமக்கல் மாவட்டம். மற்றும் ஜிம் செல்வம் அவர்கள், சஷ்டி ரியல் எஸ்டேட், ஊசிப்பாளையம். அதற்கு நிகராக பத்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு சரவணன் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், நாற்பத்தாறு புதூர். நான்காம் பரிசு ரூ பதினைந்தாயிரம் வழங்குபவர் கே பிரகாஷ் அவர்கள், ரேவதி பில்டர்ஸ், அறச்சலூர். அதற்கு நிகராக எட்டாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு கே சுரேஷ்குமார் டிஎம்இ அவர்கள், சௌபர்ணிகா கனரக வாகன வாகன ஓட்டுநர் பயிற்சி பள்ளி, அறச்சலூர். tamilnadu ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர் கூட்டமைப்பு, ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர். நான்கு அணிகளுக்கான ரூ ஐயாயிரம் மதிப்பு பரிசு வழங்குபவர் கனக சபாபதி அவர்கள், கொமராபாளையம். துளசிமணி சக்திவேல் அவர்கள், துணைத் தலைவர், அறச்சலூர் பேரூராட்சி. பத்மாவதி செந்தில்குமார் அவர்கள், மூணாவது வார்டு கவுன்சிலர், வடுகபட்டி பேரூராட்சி. சி ஐயப்பன் சி சுந்தரமூர்த்தி அவர்கள், எலவநத்தம். நான்கு அணிகளுக்கான ஐயாயிரம் மதிப்புள்ள கோப்பை வழங்குபவர் கவின்குமார் அவர்கள், கவுன்சிலர், ஆறாவது வார்டு பேரூராட்சி.
நாலு பதினாலு.
ஆனந்த் அவர்கள், கவுன்சிலர், எட்டாவது வார்டு பேரூராட்சி. சக்தி சக்திவேல் சக்திவேல் கவின் மகால், அறச்சலூர். குமரன் பெயிண்ட்ஸ், நாகராஜபுரம். சுரேஷ்குமார் அவர்கள், குறிஞ்சி இ சேவை மையம், கனரா பேங்க் அருகில்.
தம்பி, இப்போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் அபிஷேக் நினைவு சிபிகேசி திருப்பூர், எஸ்டிஏடி விழுப்புரம். அதனைத் தொடர்ந்து school boys Mettur, P D K Meera boys Pudukkottai. அதனைத் தொடர்ந்து ஜிஎல் போர்ட் ஈரோடு, உழவன் வேளாங்கோட்டை. அதனைத் தொடர்ந்து அலெக்சாண்டர் திண்டல், பிஜே பிரதர்ஸ் கோவை. அதனைத் தொடர்ந்து சண்முக நினைவு அன்பு தம்பி ஏ பி மேட்டுப்பாளையம், புதிய திராவிட கழகம் பூந்துறை.
முன்கால் கட்ட ஆட்டத்தில் வெற்றி வாய்ப்பு இழக்கும் அணிகளுக்கு தலா எட்டு அணிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்குபவர்கள் தவசிமணி அவர்கள், செயலாளர், அறம் அறக்கட்டளை அரிமா சங்கம், அறச்சலூர். வி கார்த்தி அவர்கள், Sri Tulasi traders, Arachalur. S K Saminathan அவர்கள், ஸ்ரீ லட்சுமி எர்த் மூவர்ஸ், அறச்சலூர். முன் கால்கட்ட ஆட்டத்தில் வாய்ப்பிழக்கும் எட்டு அணிகளுக்கு மொத்தம் இருபத்தி நாலாயிரம் மதிப்புள்ள கோப்பை வழங்குபவர்கள் கோபால் அவர்கள் ஆறாவது வார்டு கவுன்சிலர் பேரூராட்சி வடுகப்பட்டி பேரூராட்சி, சேகர் அவர்கள் பழனிமுருகன் லேத் ஒர்க்ஸ் அறச்சலூர், சீனிவாசன் அவர்கள் நாகராஜபுரம் தழுவமலை, மோகன் அவர்கள் பூசாரியூர், வெள்ளிங்கிரி அவர்கள் Amaravathi groups auto finance Vepudur Arachalur. சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு ஐயாயிரம் மதிப்புள்ள பரிசு வழங்குபவர்கள் பார்த்திபன் அவர்கள் சாய் ஏஜென்சி முத்தூட் ஃபைனான்ஸ் அருகில் அறச்சலூர். உணவு அன்பளிப்பு நமக்கு வருட வருடம் உணவு விழா சிறப்பாக நடைபெற அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் உணவு அன்பளிப்பு வழங்கி கௌரவிக்கும் நமது ஹோட்டல் சுவாதி ராஜேந்திரா ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் மகேஷ்குமார் அவர்கள் செந்தூர் பேக்கரி வெள்ளிங்கிரி புதூர் அறச்சலூர், பாலசுப்ரமணியம் அவர்கள் பாலசுப்ரமணியம் அவர்கள் முருகன் ரைஸ் மில் அறச்சலூர், ஜெகநாதன் அவர்கள் எஸ் எஸ் ரைஸ் அரிசி ஆலை நடுப்பாளையம், வடிவேல் அவர்கள் நாகமலை கவுண்டர் அரிசி மண்டி பச்சாகுட்டை. மேடை அன்பளிப்பு ஜானகி சிவகுரு நரசிம்மம் அவர்கள் மூணாவது வார்டு கவுன்சிலர் அறச்சலூர் பேரூராட்சி, பாலாஜி ஆட்டோஸ்.
Bharathi பாய் சென்னிமலை ஐந்து, உழவன் வெடிக்காரம்பாளையம் இருபத்தி இரண்டு. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆடுகின்ற இரண்டு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிடம்.
இப்போட்டியை தொடர்ந்து அபிஷேக் நினைவு சிபிகேடி திருப்பூர், எஸ்டிஏடி விழுப்புரம். அதனைத் தொடர்ந்து school boys Mettur, P D K Meera boys Pudukkottai. அதனைத் தொடர்ந்து ஜிஎல் போஸ் ஈரோடு, உழவன் வேளாங்கோட்டை.
கடைசி நான்கு நிமிடம். விரைந்து ஆடுகளம் பெற வேண்டிய அணி அபிஷேக் நினைவு சிபிகேசி திருப்பூர், அவர்களை எதிர்த்து எஸ்டிஏடி விழுப்புரம். அபிஷேக் நினைவு சிபிகேசி திருப்பூர், எஸ்டிஏடி விழுப்புரம். விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். பாரதி பாய் சென்னிமலை ஆறு, உழவன் வெடிக்காரம்பாளையம் இருபத்தி நான்கு. கடைசி மூன்று நிமிடம். ஆடுகின்ற இரண்டு அணிகளுக்கும் கடைசி மூன்று நிமிடம்.
தம்பி அபிஷேக் நினைவு சிபிகேசி திருப்பூர், எஸ்டிஏடி விழுப்புரம் கொஞ்சம் கிரவுண்டுக்கு வந்துருங்க தம்பி.
இருபத்தி ஆறு உழவன் வெடிக்காரம்பாளையம், பாரதி பாய் சென்னிமலை ஆறு. இருபது வெற்றி புள்ளி முன்னிலையில் உழவன் வெடிக்காரம்பாளையம். கண்ண அபிஷேக் நினைவு சிபிகேசி திருப்பூர், எஸ்டிஏடி விழுப்புரம். விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். உழவன் வெடிக்காரம்பாளையம் இருபத்தி ஆறு, பாரதி பாய் சென்னிமலை ஆறு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பாரதி பாய். அணியின் எண்ணிக்கை ஏழு. ஏழு இருபத்தி ஆறு. கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் மினிட்ஸ். கண சிபிகேசி திருப்பூர், எஸ்டிஏடி விழுப்புரம். விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். அபிஷேக் நினைவு சிபிகேசி திருப்பூர், எஸ்டிஏடி விழுப்புரம்.
விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். எஸ்சிஏடி விழுப்புரம் அபிஷேக் நினைவு சிபிகேசி திருப்பூர்.